பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுற்றுநிரூபங்களை மாற்றி நிவாரணங்களை வழங்க தயார் என தேசிய பாதுகாப்பு தொடர்பிலான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க இன்று தெரிவித்தார். கொல்லனாவ பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் பங்கேற்ற போதே அவர் இதனை கூறினார். இந்த கலந்துரையாடலில் முப்படை தளபதிகள், போலீஸ் மாதிபர் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
ජනාධිපතිතුමා බලාපොරොත්තු වෙන්නේ ජනතාව දැන් පත් වෙලා තියෙන පීඩාව අවම කරන්න ඉතාම ඉක්මනින් යථා තත්ත්වය ඇති කරන්නත් අවශ්‍ය කටයුතු කරන්න විශේෂයෙන් මෙතුමා සඳහන් කරලා තියෙනවා.
மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை குறைப்பதற்கு விரைந்து இயல்பு நிலை ஏற்படுத்துவதற்கும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் ஜனாதிபதி எதிர்பார்க்கின்றார். முழுமையாக சேதமடைந்துள்ள வீடுகளை விரைவாக முப்படையினர் போலீசாரை ஈடுபடுத்தி மீள நிர்மாணிக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார்.
සම්පූර්ණයෙන් හානි වෙච්ච නිවාස ඉතාම ඉක්මනින් ත්‍රිවිධ හමුදාවත් පොලිසියත් යොදවලා නැවත ඉදි කරලා දෙන්න කටයුතු කරලා.
அத்துடன் உணவு வழங்கும் போது சுற்றி நிரூபங்களை மாற்றி நடவடிக்கை எடுக்கின்றோம்.
ඒ වගේම ආහාර පාන සැපයීමේදී චක්‍රලේඛ වෙනස් කරලා කටයුතු කරනවා.
வழமையாக பாதுகாப்பு நிலையங்களுக்கு வருகின்ற மக்களுக்கு மாத்திரமே உணவு வழங்கப்படும்.
වෙනදා ආරක්ෂිත ස්ථානයක රඳව ගන්න ස්ථානයකට පැමිණි ජනතාවට විතරයි දෙන්නේ.
ஆனால் இம்முறை அந்த நடைமுறையை மாற்றி பொதுவாக பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் அந்த நிவாரணத்தை வழங்குவதற்கான நிதியை நாம் வழங்குவோம்.
මේ වතාවේ ඒක වෙනස් කරලා සාමාන්‍ය ආපදාවට ලක්වෙච්ච සියලු දෙනාට ඒ උදව් උපකාර කරන්න අවශ්‍ය මුදල් ලබලා දෙනවා.
කොළොන්නාව කියන්නේ පහත් භූමියක් තියෙන්නේ. මේ පහත් භූමියේ
கொலனாவை என்பது தாழ்நில பகுதியாகும். இந்த தாழ்நில பகுதியில் உள்ள நீர் உள்ளே வந்ததும் மீண்டும் ஆற்றுக்கு வடிந்தோடுவதில் பிரச்சனை உள்ளது. ஆகவே சிறு வீடுகளில் உள்ள மக்கள் முகாம்களுக்கு வருவதில்லை. ஆகவே விசேடமாக நான் ஜனாதிபதியுடன் கதைத்தேன். பின்னர் சாகல ரத்நாயக்க வருகை தந்து இந்த கலந்துரையாடலில் அனைவருக்கும் அதனை வழங்குவதற்கு தீர்மானித்தார். வெள்ள கட்டுப்பாடு, நீர் வடிந்தோடுவதற்கு நடவடிக்கை எடுப்பது, சுத்திகரிப்பு பணிகள், மக்களுக்கு உணவு பாதுகாப்பு, சுத்தமான குடிநீரை வழங்குவது, சுகாதாரத்துறை செயற்பாடுகள் குறித்தும் கலந்துரையாடினோம். ஆகவே இழப்பீடு வழங்குவதை விட இந்த சந்தர்ப்பத்தில் வெள்ளத்தை கட்டுப்படுத்தி மக்களை வாழ வைக்க வேண்டிய தேவையே உள்ளது.
මේ ගම් වතුර පාලනය කරලා මිනිස්සුන්ව ජීවත් කරවන එක තමයි අවශ්‍ය වෙලා තියෙන්නේ. ඉතින්
අපි සියලුම කාරණා සම්බන්ධව සාකච්ඡා කරා.
සාකච්ඡා කරලා ඉවරයි.
විශේෂයෙන්ම ආරාධනා කරනවා
நான் மக்கள் விடுதலை முன்னணிக்கு அழைப்பு விடுக்கின்றேன். அரசாங்கத்தை அமைக்க எதிர்பார்க்கும் அவர்களை வந்து வேலை செய்யுமாறு கூறுகின்றேன். ஐக்கிய மக்கள் சக்தி வந்து எம்முடன் வேலை செய்கிறது. ஏனைய கட்சிகளும் வந்துள்ளன. வேலை செய்து காண்பிக்குமாறு நாம் மக்கள் விடுதலை முன்னணிக்கு அழைப்பு விடுக்கிறோம். வேலை செய்து காண்பிக்க இதுவே சிறந்த சந்தர்ப்பம். பிளவுபட்டு இருக்காமல் கட்சி பேதமின்றி எம்முடன் இணைந்து செயற்படுவார்கள் என நாம் எதிர்பார்க்கிறோம்.
තුවක්කුවට බෙදිලා වෙන් වෙලා ඉන්න එක කියලා.
මට ආරාධනා
இந்த கூட்டம் நடைபெறுவதாக எனக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. பிரதேச செயலாளருடன் நான் தொடர்ந்தும் தொடர்பில் இருந்தேன். இதனை அறிந்தவுடன் நாம் வர வேண்டும்.
අපි එන්න ඕන.
මටත් එහෙම විශේෂ ආරාධනයක් නැහැ.
எனக்கும் விசேட அழைப்பு இல்லை. நாம் அறிந்து கொண்டவுடன் செயற்படுகின்றோம். நாம் இங்கு வேலை செய்கின்றோம்.
කරනවා කියලා අපි එකතු වෙලා වැඩ කරනවා.